தனியார் திருமண அரங்கில் 75 ஜோடிகளுக்கு வரதட்சணை இல்லா சுயம்வரம் நிகழ்ச்சி சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பீஸ் குரூப்ஸ் நிறுவனமான முகமது ஃபரூக் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மணமகன் மற்றும் மணமகள் குடும்பத்தினர் ஒருவரை ஒருவர் அறிமுகம் செய்து வரதட்சணை இல்லாமல் திருமணம் செய்து கொள்வதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் பீஸ் நிக்கா மூலம் இந்த மாதத்தில் திருமணமான 10 ஜோடிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு 20வது சுயர் நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு மதுரை இந்த மாட்டுத்தாவணி ஆப்போசிட்ல உள்ள ரியோ கிராண்ட் ஏசி மஹால் நடத்துறோம் இன்ஷா அல்லாஹ். இறைவன் கிருபையினால் இது வந்து 9வது ஆண்டுகளாக 8 ஆண்டுகள் முடிஞ்சு 9ஆம் ஆண்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஏறக்குறைய இன்ஷா அல்லாஹ் 17,000 நிக்கா முடிச்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். ஏறக்குறைய 22,000 கிளைண்ட் மட்டும் இருக்கிறாங்க. இன்றைக்கு மட்டும் 75 ஜோடிகளுக்கு நிக்காவுடைய விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் முடிவு சிறக்க பெரிய முயற்சி நடந்துகிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு இறுதிக்குள்ள இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு கூடுதலாக அதிகபட்சம் இன்ஷா அல்லாஹ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 20,000 நிக்காஹ்களை முழுமையாக்கும் அடிப்படையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்காக துவா செய்யுங்க. இதற்கு இன்னைக்கு முழுக்க முழுக்க எல்லாம் ஃப்ரீயா இலவசமா செய்யறோம். யார்ட்டையும் இந்த ஒரு ரூபாவோட நம்ம வாங்கல இன்ஷா அல்லாஹ். சாப்பாடுல இருந்து மற்ற எல்லா அரேஞ்ச்மெண்ட் ஃப்ரீ இன்ஷா அல்லாஹ். இதன் மூலமா நோக்கம் என்னன்னா வரதட்சணைங்கிற விஷயம் ஒளிந்து ஏழை எளிய மக்கள் நிக்கா நடைபெற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா இன்ஷா நம்ம நோக்கம் என்னன்னா 2030க்குள்ள எங்களுடைய நோக்கம் 1,00,000 பேருக்கு நிக்கா முடிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இது எங்க முதன்மையான நோக்கம். குறிப்பா பார்த்தீங்கன்னா ஏழை பணக்கார பேதமின்றி நம்ம என்ன செய்யறோம்னா கரெக்டான பீப்புள்ஸ் வர சொல்லி அது முதல் மனமா மறுமணமா இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு தவறு நடந்திருக்கூடாத அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் ஏறக்குறைய 8 ஆண்டுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டுக்குள்ள இன்ஷா அல்லாஹ் இன்னும் கூடுதலா நிக்கா 20,000 நிக்கா முடிக்கணும். 2030க்குள்ள இன்ஷா அல்லாஹ் 1,00,000 பேர் நிக்கா முடிக்கணும் இன்ஷா அல்லாஹ்.